ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி உள்ளவர்களால் வரும் குழப்பமும் எதிர்காலத்தை பற்றிய பயமும் இப்போது உன் மனதை வருத்துகிறது. ஆனால் ஒன்றை தெரிந்து கொள், இது போல பல மோசமான சூழ்நிலைகளை நீ கடந்து வந்திருக்கின்றாய். இந்த நிலையையும் நிச்சயம் என் துணையோடு கடந்து செல்வாய். அப்போது உன் பலத்தையும் என் ஆசீர்வாதத்தின் மகிமையையும் நீ உணர்வாய். என் தங்கமே, வாழ்க்கை துணை என்றால் உனக்கு என்றும் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்க வேண்டும். உன் மன உறுதியை குலைக்கும் வகையில் இருக்கக்கூடாது. ஆனால் உன் வாழ்வில் அப்படித்தான் இருக்கிறது. எதையும் நீ மாற்ற முடியாது. அதில் பல சிக்கல்கள் உள்ளது. அதை பொறுத்து கொண்டு போகும் நிலையில்தான் உன் வாழ்க்கை உள்ளது. பற்றற்று இல்லற கடமைகளை செய்து கொண்டு என்னிடம் நீ கொண்ட பக்தியில் கவனம் செலுத்து. அது ஒன்றுதான் உனக்கு மன அமைதி தரும். உன் பிறப்பிற்கான அர்த்தமும் நிறைவேறும். எனக்கு தெரியும் பிள்ளையே, வெளியே சிரிப்பும் உள்ளே அழுகையுமாய் நீ வாழ்கிறாய். என் பிள்ளையின் வாழ்க்கையை நான் மீட்டு தருவேன். உன் கண்ணீரை துடைக்கும் விதமாக உன் வாழ்வில் நல்ல பல மாற்றங்களை தருவேன். உன்னுடைய கஷ்டம் இங்கு இருப்பவன் யாருக்கும் புரிய போவது இல்லை. ஆனால் எனக்கு புரியும். நீ சக்தி இழந்தது போன்று சில நேரங்களில் காணப்படுகிறாய். அப்பொழுதெல்லாம் என்னை நினைத்துக்கொள், என்னோடு பேசு, வாய்விட்டு உன் கஷ்டங்களை என்னிடம் கூறு. எல்லாவற்றிலும் உன் மனதிலேயே வைத்து கொண்டு உன் மனதை பாரமாக்காதே. வீணாக எதையும் யோசித்து உன் உடலையும் உள்ளத்தையும் வருத்தி கொள்ளாதே. நடந்த எல்லாவற்றையும் நான் அறிவேன், நான் பார்த்து கொள்கிறேன். எல்லாம் ஒரு காரணத்திற்காக தான் நடந்துள்ளது. சில உண்மைகளும் இதில் வெளிவந்து உள்ளது. எல்லாம் நன்மைக்கே. நீ எதிர்பாராத வகையில் உனக்கான சிலரின் ஆதரவு கரம் நீளும். உனக்கு துணையாகவும் ஆறுதலாகவும் அவர்கள் இருப்பார்கள். உனக்கான அடுத்த கட்ட பயணத்தில் அவர்களின் பங்கு இருக்கும். உன் உள்ளத்தில் பயமும் கவலையும் நீங்கி நிம்மதி பெருமூச்சு விடுவாய். இதுவரை தேய்பிறையாய் இருந்த உன் வாழ்க்கை இனி வளர்பிறையாய் ஏற்றம் பெறப் போகிறது. அடிமேல் அடியாய் இருந்த துன்பங்கள் மாறி இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் மகிழ்ச்சியான ஒன்றிற்கு வழிகாட்டும்.
உன்னை வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் மத்தியில் சந்தோஷமாக வாழ வைப்பேன். நீ வளரக்கூடாது என்று சதி செய்தவர்களின் திட்டங்களை முறியடித்து உன்னை வானுயர வளர செய்வேன். நிச்சயமாக உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் தொடரதான் போகிறது. உன் வாழ்வில் நீ சற்றும் எதிர்பாராத ஏற்றங்களை சந்தித்து உன் மனதில் நிறைந்த மகிழ்ச்சியுடன் என்னை சந்திக்க நீயே வருவாய். உன் மனம் முழுவதும் மகிழ்ச்சியால் நிறைந்து இருக்கும். உன் முகமோ புன்னகையால் பூத்திருக்கும். இது நிச்சயம் நடக்கும். இனி உன் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. நீ உன் வாழ்வில் முன்னேறுவாய். என் தங்கமே, தனியாகவே போராடுகிறேனே, வெற்றி கிடைக்குமா என்றெல்லாம் வருத்தம் கொள்ளாதே. தனிமை முதலில் அச்சுறுத்தும். ஆனால் அந்த தனிமையை பழக்கிக் கொண்டவர்கள் வாழ்வில் பல சிக்கல்களை தீர்க்க, பல வழிகளை சிந்திக்க அந்த தனிமை துணை புரிகிறது. எனவே தனிமையை எண்ணி கலங்காதே. அது தரும் அனுபவ பாடங்களை கொண்டு அடுத்த நிலைக்கு முன்னேறு. உன் வாழ்வின் இன்னும் நிரப்பப்படாத பக்கங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. அவற்றை புன்னகையால் மகிழ்ச்சியாக நிரப்புவதும் அழுது கொண்டே கண்ணீரால் நிரப்புவதும் உன் கைகளில் உள்ளது. என் பிள்ளையே, நான் உனக்கு எந்த சவால்களை எந்த சோதனைகளையும் புன்னகையோடு எதிர்கொள்ளும் சக்தியை தந்திருக்கின்றேன். அதை மறந்துவிடாதே. வாழ்வில் ஏற்படும் ஒவ்வொரு தாழ்விலும் உனக்கான ஒரு வாய்ப்பு நிச்சயம் ஒளிந்திருக்கும். அந்த வாய்ப்பினை கண்டுபிடித்து பயன்படுத்தி கொண்டால் உன் வாழ்வின் ஏற்றத்தில் இரட்டிப்பு மகிழ்ச்சி அடைவாய். வாழ்வில் உனக்கு ஏற்படும் தோல்விகளை உன் லட்சியத்தை நோக்கி அழைத்து செல்வதற்கான உந்துதலாக பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர அதையே நினைத்து கவலைப்பட்டு கண்ணீர் விடுவதால் ஒன்றும் நடக்கப் போவதே இல்லை. உன் சூழ்நிலை எனக்கு புரியாமல் இல்லை. நீ நினைத்ததை போன்று சில நிகழ்வுகள் நடக்காமல் போனதால் அவை உனக்கு ஏமாற்றத்தை அளிக்கிறது. ஆனால் ஒன்றை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்வில் நடக்கும் எல்லாவற்றிற்கும் ஏதோ ஒரு காரண காரியம் உண்டு என்ற பேருண்மையை நீ புரிந்து அதை ஏற்றுக்கொள்ளவும் வேண்டும். தாமதமானாலும் ஒரு காரியம் உன் வாழ்வில் நடக்க வேண்டுமென்று இருந்தால் அது நிச்சயம் நடந்தே தீரும். இப்போது உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு எதிராக நடப்பதை போன்று நீ நினைக்கிறாய். உனக்கு எதிரான சூழலில் திடீர் மாற்றம் ஏற்பட்டு முற்றிலும் உனக்கு சாதகமான சூழலாக மாறும். நான் முன்பே கூறியது போன்று உனக்கிருக்கும் மலை போன்ற பிரச்சனைகளும் பனி போல விலகும். நீ என் செல்ல பிள்ளை, உன்னை நான் கைவிடவில்லை என்று உன் சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக மாறும்போது புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உன் மனதில் எழும் எல்லா கேள்விகளுக்கும் நான் அவ்வப்போது நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வந்து பதில் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். நீதான் என் பதில்களை உணராமல் இருக்கிறாய். உன் வேதனைகளையும் உன்னை சுற்றி நடப்பதையும் நான் அறிவேன். உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயங்களை நிச்சயம் நான் கொடுப்பேன். உன் வாழ்வில் கசப்பான அனுபவங்களை தந்த அந்த நபர்கள் இன்று உன்னுடன் இல்லை. ஆனால் அந்த கசப்பை இன்றும் நீ உன்னுள் சுமக்கிறாய். வேண்டாம் பிள்ளையே, அவற்றை முற்றிலுமாக என்னிடம் ஒப்படைத்து விடு. இந்த நாள் உன்னுடைய நாள். இதனை எப்படி மகிழ்ச்சியாக அனுபவிக்க வேண்டுமோ என்று நீ நினைக்கிறாயோ அப்படியே இரு. பழைய கசப்பான நினைவுகளால் இன்றைய இனிமையான சந்தோஷங்களை இழக்காதே. உனக்கு எதிராக யார் என்ன செய்தாலும் நான் உன்னை காப்பேன். நீ உன் வேலையை சரியாக செய். நான் உனக்கு துணையாக இருப்பேன். சிலர் உன்னிடம் மரியாதை குறைவாக நடந்து கொண்டார்கள் என்று வருந்தாதே. அவர்களின் அறிவு அவ்வளவுதான். இனி எதற்காகவும் என் பிள்ளை கவலைப்படக்கூடாது. உன் வாழ்க்கையை மாற்றும் பல நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்கும். என் வாழ்க்கை இப்படியே போய்விடுமோ என்று நினைக்காதே. நிச்சயமாக இல்லை. உன் வாழ்க்கையில் ஏற்பட போகும் மாற்றங்கள் உன்னை பிரமிப்பில் ஆழ்த்தும், ஆச்சரியம் தரும். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். தினமும் இரவு உறங்கும் போது இன்று நீ செய்த நன்மை தீமைகளை உன் மனதால் யோசித்து பட்டியலிடு. நன்மைகளை உன்னால் முடிந்தவரை பிறருக்கு நீ செய்து வந்தால் உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி மாறும். நம்பிக்கையோடு இரு. இனி எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.